நேருஜி பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து 15 வயசு வரைக்கும் வந்து அவங்க வீட்டிலேயே வந்து அவர் வந்து படிக்கிறாரு.
ம்.
டியூட்டர், அதாவது வந்து பிரைவேட் டியூஷன்ல வீட்டிலே படிக்கிறாரு, ஸ்கூல் போறது கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து போறாரு, 2 இயர்ஸ் வந்து ஸ்கூலிங் பண்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட கிராஜுவேஷன் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சயின்ஸ்ல பண்றாரு. அப்புறம் லண்டன்ல பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து இது பண்றாரு, பேரிஸ்டர் பண்றாரு, லா முடிக்கிறாரு, பேரிஸ்டர் ஆயிடுறாரு.
ஓகே.
இந்தியா வராரு. இந்தியா வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7 வருடம் வந்து பாத்தீங்கன்னா அலகாபாத் ஹைகோர்ட்ல வந்து அட்வொகேட்டா ப்ராக்டிஸ் பண்றாரு. அப்போ சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கறதுல வந்து மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், நம்ம நேருஜி, சுபாஷ் சந்திர போஸ் எல்லாருக்குமே பங்கு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிகழ்ச்சியில மறுபடியும் உங்களை சந்திக்கிறோம். முக்கியமான தகவல்கள் தேவைப்படுது, மக்களுக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் உங்களை அடிக்கடி தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. நேரு கட்டமைத்த இந்தியா அப்படின்னு ஒண்ணு, என்னென்னலாம் அவர் கட்டமைச்சார், என்னென்னத்தெல்லாம் இவங்க சிதைச்சிருக்கிறாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது நம்ம நேரு கட்டமை அமைச்ச இந்தியான்னு வர்றதுக்கு முன்னாடி நேரு அப்படின்ற பர்சனாலிட்டி என்னன்றது தெரியணும்.
சரி.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சுதந்திரம் வந்து இந்தியா பெற்று வந்து 1947ல பெற்றோம்.
ம்.
அதுக்கப்புறம் 75 ஆண்டுகள் கடந்து போச்சு.
ம்.
கிட்டத்தட்ட 3 தலைமுறைகள் வந்து 4வது தலைமுறைகள் வந்தாச்சு.
சரி.
இப்போ நிறைய பேருக்கு வந்து மகாத்மா காந்தி யாருன்னு கேட்டால் தெரியுது கிடையாது.
ம்.
நேருனா புக்ல படிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர், அதை தாண்டி என்ன அப்படின்றது தெரியுது கிடையாது.
ம். ம். ம்.
ஸோ அப்போ நேருஜி என்னன்றது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நேருஜி பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து 15 வயசு வரைக்கும் வந்து அவங்க வீட்டிலேயே வந்து அவர் வந்து படிக்கிறாரு.
ம்.
டியூட்டர், அதாவது வந்து பிரைவேட் டியூஷன்ல வீட்டிலே படிக்கிறாரு, ஸ்கூல் போறது கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து போறாரு, 2 இயர்ஸ் வந்து ஸ்கூலிங் பண்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட கிராஜுவேஷன் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சயின்ஸ்ல பண்றாரு.
ஓகே.
இது வந்து தொடர்பு இருக்கு இந்தியா கட்டமைக்கிறதுல. இது ஏன் வந்து இது பங்களிக்கும், அவர் இது தெரிஞ்சுக்கணுன்றது நான் அப்புறமா சொல்றேன்.
ம். ம்.
நேச்சுரல் சயின்ஸ் பண்றாரு. அப்புறம் லண்டன்ல பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து இது பண்றாரு, பேரிஸ்டர் பண்றாரு, லா முடிக்கிறாரு, பேரிஸ்டர் ஆயிடுறாரு.
ஓகே.
இந்தியா வராரு. இந்தியா வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7 வருடம் வந்து பாத்தீங்கன்னா அலகாபாத் ஹைகோர்ட்ல வந்து அட்வொகேட்டா ப்ராக்டிஸ் பண்றாரு.
ஓ!
ப்ராக்டிஸ் பண்றாரு, ப்ரொஃபஷனலி அட்வொகேட் அவர் ஆக்சுவலி.
சரி, சரி.
அது இல்லாம வந்து அவருக்கு வந்து சயின்டிஃபிக் இதுல வந்து ரிசர்ச்ல வந்து ரொம்ப அவருக்கு வந்து ஆர்வம் அதிகம்.
ம்.
அவர் ஒரு பிரைவேட் லைப்ரரியே வச்சிருந்தார்.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து நிறைய ரீடிங் ஹேபிட்ஸு, சயின்டிஃபிக் நாலேஜ் ரொம்ப அதிகம்.
ம்.
ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த 7 இயர்ஸ் ப்ரொஃபஷனுக்கு அப்புறம் வந்து அவர் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல வந்து அவர் வந்து மகாத்மா காந்தி அட்மையர் ஆகி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்குள்ள வந்து ஜாயின் பண்ணிடுறாரு.
ஓகே.
ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் சுதந்திரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 வாட்டி வந்து அவர் ஜெயில் போயிருக்காரு இந்த சுதந்திர போராட்டத்துல.
ம். ஓ!
அதாவது வந்து ஒவ்வொரு பீரியடும் வந்து டிஃப்ரெண்ட் பீரியட் ஆஃப் டைம் டியூரேஷனுக்கு வந்து உள்ள இருந்திருக்காரு.
ம்.
அதுல ஒரு டியூரேஷன் மட்டும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 3.5 வருஷம் தொடர்ந்து ஜெயில இருந்திருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட அவர் வந்து ஜெயில கழித்த வந்து காலங்கள் பார்த்தீங்கன்னா 9 வருடம்.
ம்.
ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் ஜெயிலாம் என்னன்னே தெரியாது.
ம்.
சுதந்திரத்துக்காக போராடுறதே இல்லை.
ம்.
அப்போ இந்த மனிதன் வந்து இந்த ஆட்சியில வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ற ஒரு நோக்கத்தோட பண்ணல.
ம்.
ஒரு நல்ல ஒரு இயக்கம், நல்ல ஒரு மூவ்மெண்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணி அதுக்காக வந்து மக்கள் வந்து இவங்கள்ட்ட வந்து பிரிட்டிஷ்ட வந்து அடிமையா இருக்கும்போது நம்ம நாட்டை மீட்டு எடுக்கணும், மனித உரிமை வந்து மனிதர்களுக்கு பெற்றுக் கொடுக்கணுன்ற அந்த ஆர்வத்துல வந்து இந்த மூவ்மெண்ட்ல ஜாயின் பண்றாரு.
ம். சரி.
அவரோட வேலை, அவர் நல்ல வசதியான ஃபேமிலியில பிறந்திருக்காரு. அதெல்லாம் வந்து விட்டுட்டு அவர் வந்து ஜெயிலுக்கு போறாரு, போராட்டங்கள் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ சுதந்திரம் பெற்றுக் கொடுக்கறதுல வந்து மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், நம்ம நேருஜி, சுபாஷ் சந்திர போஸ் எல்லாருக்குமே பங்கு இருக்கு.
கண்டிப்பா.
பட் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஹைலி எஜுகேட்டட். மகாத்மா காந்திக்கு அப்போ வந்து கொஞ்சம் ஏஜ் ரொம்ப அதிகம், நல்ல அதிகமான ஏஜ்.
ம்.
இவர் வந்து அம்பேத்கருக்கு வந்து ஒரு அம்பேத்கருக்கும் இவருக்கும் பெரிய ஏஜ் டிஃபரன்ஸ்ல ஒரு ரெண்டு வருஷம் தான் டிஃபரன்ஸ்.
ஓகே.
பட் இவருக்கு வந்து இன்டர்நேஷனல் எக்ஸ்போஷர் ரொம்ப அதிகம், டிப்ளமசி தெரியும், நல்ல மற்ற நாடுகள் கூட வந்து இங்கிலீஷ்ல வந்து அவங்க கூட வந்து கம்யூனிகேட் பண்றதா இருக்கட்டும், அதாவது வந்து இப்போ பாலிசிஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வல்லமை பெற்றவர்.
ம். ம். ம்.
அதனாலதான் வந்து அவரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு.
சரி, சரி.
இப்போ வந்து அவர் வந்து அந்த அந்த பொறுப்பு பிரைம் மினிஸ்டர்னு பொறுப்பு ஏத்துக்கும் போது இந்தியாவோட சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருந்தது.
ம்.
அதாவது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து 200 வருஷமா 200 வருஷத்துக்கு மேல நம்மகிட்ட இருந்த எல்லா வளங்களையும் வந்து இங்க இருந்து சுரண்டி கொண்டு போயிட்டாங்க.
ம். சரி.
கனிம வளமா இருக்கட்டும், விலை மதிக்க முடியாத வந்து நகையா இருக்கட்டும், இல்ல வந்து டைமண்ட்ஸா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டாங்க.
ம், ம். ஆமா.
நம்ம நாடு வந்து பஞ்சத்துல இருந்தது.
கண்டிப்பா. அந்த நேரம்.
அந்த இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து வங்காள பஞ்சம் வந்ததுக்கு அப்புறம் இந்தியா ஃபுல்லா வந்து உணவு பற்றாக்குறை, மக்கள் பஞ்சத்துல பட்டினி சாவு அடைஞ்சிட்டு இருந்த காலம்.
ம்.
அந்த நேரத்துல தான் இவர் வந்து பிரதமரா வராரு.
ம்.
இவர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சயின்டிபிக் நல்ல ஒரு விஷன் இருந்தது அவருக்கு. இந்த நாட்டை வந்து நம்ம வந்து மாத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது.
ம்.
அப்ப இவரோட சித்தாந்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பீப்புள் சென்ட்ரிக், மக்களோட வாழ்க்கை தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற எண்ண ஓட்டம் தான் அவருக்கு இருந்தது.
ம். ம். ம்.
அப்போ அவர் வந்து இந்த பிளானிங் கமிஷனை வந்து ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. பிளானிங் கமிஷன்ன்றது எவ்ரி 5 இயர்ஸ் வந்து ஒரு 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 பிளான் வந்து செட் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளான் அவர் எடுத்துக்கிறது வந்து இரிகேஷன் அண்ட் இது என்னது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்.
ம். ஓ.
அதாவது வந்து இரிகேஷன்ன்றது நீர்ப்பாசன புரட்சி மற்றும் வந்து இண்டஸ்ட்ரியல் ஃபேக்டரிஸ் வந்து இது பண்ணணும்.
ம்.
இப்போ இது எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த டைம்ல வந்து பஞ்சம் வந்து தலைவரிச்சு ஆடுது, பட்டினி சாவு, உணவு பற்றாக்குறை.
சரி. ம்.
அப்போ மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து உணவு தேவை.
ம்.
அப்போ உணவு தேவைன்னு சொன்னா அப்போ இரிகேஷன்ன்றது நீர் பாசனம். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வானத்தை பார்த்த பூமி ஒரு போகம் தான் வந்து எந்த பயிரா இருந்தாலும் நெல் நெல்லா இருக்கட்டும் இல்லை வேற எது போட்டாலும் ஒரு போகம் தான் விளைய வைக்க முடியும்.
ம், ம்.
அப்போ அவர் என்ன பண்றாரு, நீர் பாசனத்தை வந்து பெருக்கணும். அப்போ அவர் வந்து டேம்ஸ் கட்டுறாரு, பெரிய பெரிய டேம்ஸ்.
ஓகே.
ஹிமாச்சல் பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா பாக்ரா நாங்கல் டேம் அப்படின்னு சொல்லி கட்டுறாங்க.
ம்.
அது கட்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 states, north India, north west India இருக்கிற ஸ்டேட்ஸுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி நீர் பாசனம் கிடைக்குது. இது வந்து ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது வந்து வெள்ளம் வருதுன்னா அந்த வெள்ளத்துல இருந்து மக்கள் பாதிக்காம வந்து அந்த டேம் பாதுகாக்கும்.
சரி,
எப்படின்னா வந்து அந்த வர தண்ணி எல்லாமே வந்து அங்க வந்து டேம்ல வந்து ஸ்டோர் ஆயிரும்.
சரி.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது சீரா வந்து 12 மாசத்துக்கும் தண்ணி வந்து நீர் பாசனம் வேளாண் நிலத்துக்கு வந்து கிடைக்கிற மாதிரி அது வந்து பயன்படுத்துறாங்க.
ஓகே.
இப்போ தண்ணி நீர் பாசனம் வந்து 12 மாசம் கிடைக்கிறதுனால 3 போகம் வந்து பயிர் விளையும்.
ம்.
அப்போ 3 போகம் பயிர் விளைஞ்சிருந்தா அதுல வந்து அந்த விவசாயம் பண்றவங்க, விவசாயத்துல வந்து விவசாயத்துக்காக கூலி வேலை பார்க்கறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு வாழ்வாதாரம் உருவாகும். அப்போ எவ்வளவு எம்ப்ளாய்மெண்ட்ஸ் அதனால உருவாச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இது மட்டும் இல்லாம அந்த டேம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரோ பவர் ஜென்ரேஷன் ப்ராஜெக்ட்ஸ் போடுவாங்க. அப்போ என்னன்னா வந்து தண்ணியில நீர்ல இருந்து மின்சாரம் எடுப்பாங்க.
சரி.
அதாவது தண்ணி ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியை வந்து தேக்க வைக்கிறாங்க.
ம்.
அந்த வெள்ளத்தினால மக்கள் பாதிக்காம இருக்கணும். அந்த வெள்ளம் வந்து வர வெள்ளம் வந்து நீர் வேஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்காக தேங்க வைக்கணும். அதுக்கப்புறம் சீரான நீர் பாசனம் கொடுக்கணும். அது மூலமா நிறைய பேருக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும். அதுல இருந்து எலக்ட்ரிசிட்டி எடுப்பாங்க. அப்ப எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறதுனால மக்களுக்கு மட்டும் மின்சாரம் கிடைக்காது, இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளை ஆகும்.
ஓகே.
இண்டஸ்ட்ரீஸ்க்கும் அந்த தண்ணி கிடைக்கும். தண்ணி வந்து விவசாயத்துக்கு மட்டும் கிடைக்காது, இண்டஸ்ட்ரீஸ்க்கும் தண்ணி வேணும். நீங்க இண்டஸ்ட்ரீஸ் நடத்தணும்னா இண்டஸ்ட்ரீஸ் ஆப்ரேட் பண்றது தண்ணி வேணும்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ தண்ணி எலக்ட்ரிசிட்டி ரெண்டுமே கிடைக்கும் போது இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை வாய்ப்புகள் நிறைய உருவாகும்.
ம், ம்.
அப்போ இந்த மாதிரி பண்ணாரு. இது ஒரு டேம் இல்ல, நிறைய டேம் கட்டினாங்க. காங்கிரஸ் தொடர்ந்து கட்டினாங்க. இவர் பீரியட்ல பாத்தீங்கன்னா இது ஒரு டேம், உலகத்திலேயே நீளமான டேம் இந்தியால தான் அவர் தான் கட்டினார்.
ஓகே.
ஒவ்வொரு டேம் வந்து 4-5 மாநிலம் 6 மாநிலங்கள் வந்து தண்ணி வந்து தேக்கம், நீர் தேக்கம் வைக்கிறது, நீர் தேக்கம் பண்றதுக்கும் நீர் பாசனத்துக்கும் பண்ணாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து டியூப்வெல்ஸ், போர்வெல்ஸ், அதாவது வந்து கிணறு, இது போர்ஸ் எல்லாம் போர்லாம் வந்து போட்டு கொடுத்தாங்க.
ம்.
அப்ப என்ன, நிலத்தடி நீரும் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். யாருக்கு? விவசாயிகளுக்கு.
விவசாயிகளுக்கு கிடைக்கும்.
இது தொடர்ந்து வந்து அவர் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்டாரு.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.